மாமா வரு வருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வரவும் இல்லை என் பொண்ணுகளை மல்லிகைப்பூ
மல்லிகைப்பூ வாடிருச்சு அழகு பண்ணுகளா, மல்லிகைப்பூ வாடிருச்சு.
மச்சான்
மச்சா எந்த மச்சா
ஆல்ரவுண்டுக்கார மச்சான்
ஏய், என்னடி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறீங்களா மச்சான்?
வர வர சூப்பர் ஃபிகரா வர்றீங்க.
நெசமாவா சொல்றீங்க?
ம்,
மச்சான் வரு வருன்னு மல்லாக்க நான் படுத்திருந்தேன்.
எதை கடிச்சிச்சு?
மச்சா வருவாங்கன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சு
மச்சான் வரு வருன்னு மல்லாக்க நான் படுத்திருந்தேன். மல்லா
மல்லாக்கையா மல்லாக்க படுத்திருந்தே மச்சான மாடு மீறி தீருச்சு.
ஹைட்டுக்குள்ள மாடு மிதிச்சிருச்சு, அதுல போய் மாடு
அண்ணா நடப்பே அத்தி மட்ட போலி இருப்பேன், அத்தி மட்ட போலி இருப்பேன்.
ஏய் ஏய் ஏய்,
அடி அரிப்படுத்த முண்டை எங்கிட்டு போற?
என்னப்பா பண்ற?
சீ, ஏய் இறக்கி விடு,
தண்ணி தெளிக்கிறேன் மாமா. காஞ்சின வெயிலுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, வெக்கையா இருக்கு.
இறக்கி விடு.
நீங்க ஏன் மாமா நீங்கள் பார்க்காதயா பார்க்க போறீங்க?
சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கு, பார்த்து பயப்படுது, அசிங்கம்.
நீ நீங்கள் உடைக்காத குண்டாஞ்சட்டியா இன்னைக்கு என்ன புதுசாக பார்க்குறீங்க?
ஏய்,
பெட்டிக்கார் எந்திரிச்சிட்டாரு.
ஏன் மாமா
என்னடி செல்லம்?
பெட்டிக்கார கொஞ்சம் கூச்சி வச்சு பாவாரு, எந்திரிச்சிட்டாரு படக்குன்னு.
ஆமா, என்ன எப்படி இருக்க?
ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நேற்று நீங்கள் கொடுத்த மருந்தில் கொஞ்சம் நல்லா இருக்கு மாமா.
ஆ, தைலம் கொடுத்தேனே எப்படி?
ஆ தைலம் சூப்பராக இருக்கு மாமா. ரஞ்சினிக்கு தானே அந்த தைலம் தான் கொடுக்குறீங்களாம்ல?
ஆமாடி, தொடமுட்டி தைலம்.
சொல்லுச்சு. என்ன என்ன ரஞ்சினி இவ்வளோ அழகாக இருக்கேன்னு கேட்டேன். நான் நான் எனக்கு எப்போவுமே ராஜா மாமா கொஞ்சம் தைலம் கொடுப்பாரு. காலையில் அவ்வளோ நக்கணும், சாயந்தரம் அவ்வளோ நக்கணும், ராத்திரி ஆ அந்த தைலத்தை கொஞ்சம் கொஞ்சம் வாயில் கொண்டாந்து ஊற்றுவார்.
அதிகமெல்லாம் கொஞ்சமாக தான்.
இவ்வளோ நக்கணும், மத்தியானம் இவ்வளோ நக்கணும், சாயந்தரம் எவ்வளோ நாள் நக்க சொல்லுவார்.
பல்லு விளக்க தேவையில்லை.
அவ்வளோ தைலத்தை நடக்க நக்குனா சரியாக போயிடும், உடம்பு சும்மா பல பலன்னு வந்துடும் அப்படின்னு சொன்னா உண்மைதான் மாமா. அது சரி, அவ்வளோ விசேஷமாக இருக்கேன் மாமா. நான் எத்தனையோ பேரை காதலிச்சிருக்கேன் மாமா.
சரி,
ஒருத்தன் கூட நல்லா செய்யலை தெரியுமா? ம் எல்லாம் ஏமாத்திட்டு கையை விட்டுட்டு போயிடுறாங்க, கை விட்டுட்டு போயிடுறாங்க.
என்னடி
கடைசி வரை சொல்கிறாங்க, நான் கடைசி வரைக்கும் ஆமாம் சொல்கிறாங்க, பொய்யா சொல்கிறாங்க.
ஏமாத்திடுறாங்க?
அப்போ கடைசி வரைக்கும் ஆமாம் எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்தே பொழப்பா போச்சு மாமா. முத ஒருத்தனை காதலிச்சேன், நல்ல மனுஷன், பார்த்த ஆள் கம்பீரமாக இருந்தேன்.
யார் நம்ம மிருதங்கார
ஆனால் ஆ மிருதங்கர் பாவம் அப்புறம் அனிப்பா அந்த சமாச்சாரத்துக்கு அவர் எப்பவும் போக மாட்டார்.
ஏய்,
ஆமாம், அவருக்கு வந்து ஒன்லி மங்கள வாத்தியங்கள் தான்.
நீ நினைக்கிற.
ஆமாம். ஆ ஆ ஓ, அதனால தான் பல்ல பூரா பிடுங்கினாரோ?
ஏய், மச்சனை கொரியாவுக்கு போயிட்டு வந்திருக்காப்ல.
சரி. ஆ போச்சு. சரி சரி. என்னமாம்மா?
கொரியாவுக்கு போயிட்டு வந்திருக்காப்ல.
எதுக்கு ஊசி போடவா?
இல்ல, வாசிக்க.
ஆ வாசிக்க. சரி சரி சரி. அவருக்கு.